Hi friends, அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரில் நம்ம பார்க்க போகிறோம். மொதல் பார்த்த பகுதி என்ன பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு. இன்னைக்கு பார்க்க போகிறது நாற்பத்தி ஏழாவது பகுதி. சரி மக்களே, இப்போ வீடியோ பார்க்குற அனைத்து மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் என்னுடைய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க மக்களே. சரி, நம்ம நேற்று வந்து எதில் முடிச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபோட்டோ வாங்கிட்டு போனாங்க. அவங்க வந்து இல்லை பொண்ணு வந்து சின்ன வயசாக இருக்குது, எங்களுக்கு சரிப்பட்டு வராது, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதே இடத்துல சத்துணவில் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே இருந்த டீச்சர்ஸு, எங்கள் அம்மா கூட வேலை பார்க்குற ஆயம்மா எல்லாருமே இருப்பாங்க. ஆயம்மான்றவங்க வந்து சுக்குன்னு சொல்லி எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, மீனாக்கா இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க பொண்ணு தேடிட்டு இருக்காங்க, நான் வேணா அவங்கள்ட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரிப்பா அப்படின்ற சொன்னோன்னே எங்கள் அம்மாவும் சரிப்பா சொல்லு பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்த உடனே முடிய போகிறதில்ல, நிறைய விஷயம் இருக்குது. இது எனக்கு வந்து நாலாவது மாப்பிள்ளைன்னு வச்சுக்கோங்க. நாலாவது மாப்பிள்ளை இது, பார்க்கலாம் இதாவது முடிவாகுதான்ட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, அதில் தான் நேற்று நான் முடிச்சிருந்தேன். இப்போ நம்ம நாற்பத்தி ஏழாவது பகுதியை பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி அப்படின்ட்டு சுப்பக்கா என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை பார்க்கல, ஞாயிற்றுக்கிழமை தான் எனக்கு வந்து லீவு, அவங்களுக்கும் சத்துணவும் லீவாக இருக்கும். சத்துணவு லீவுனா சீக்கிரம் வந்துடுவாங்க எங்கள் அம்மா, இன்றைக்கி லீவு கிடையாது, சீக்கிரம் வந்துடுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கரெக்டாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க போல் எங்கள் அம்மாட்ட. சரின்னு சொல்லிவிட்டு அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணாங்க, வேகமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்னையும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு டச்சப் பண்ணி என்னையும் உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சுட்டாங்க. நானும் உட்காந்தே இருக்கேன்னு வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி ஆகுது, மூணு மணி ஆகுது, நாலு மணி ஆகுது, அஞ்சு மணி, ஆறு மணி, ஏழு மணி கூட ஆயிடுச்சு. பார்த்தா வரவே இல்லை. இந்தா வந்துடுவாங்க, இந்தா வந்துடுவாங்க அப்படி இப்படின்ட்டு நாங்களே என்னென்னமோ பண்ணிக்கிட்டு உக்காந்துருக்கோம். நான் வேறு அலங்காரத்தை பண்ணிட்டு உட்காந்து வச்சுருக்காங்க என்னைய. பார்த்தீங்கன்னா நைட்டு ஏழு எட்டு மணி ஆகிப்போச்சு. ஏன்னா அப்போ தான் ஃபோன் இல்லையே. இந்த ஃபோன் இல்லாதனால தான் ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திச்சிருக்கேன்னு நினைக்கிறேன் நான். தகவல் அவங்க வந்து சொல்ல முடியல, அவங்க எங்களை வந்து கண்டுபிடிக்க முடியல, என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியலை. இரவு எட்டு மணி ஆயிடுச்சு. அட போம்மா அங்கிட்டு இனிமேவா வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் பேசாமல் எல்லோரும் அவங்கவுங்க சாப்பிட்டோமா தூங்கினோமான்ட்டு போயாச்சு. பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா மறுநாள் வேலைக்கு போயிட்டு வர்றாங்க. வந்து சாயந்தரம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, பாவம் நேற்று ஆட்டோலேயே அவங்க சுப்பக்கா, அந்த மாப்பிள்ளை, மாப்பிள்ளையோட அம்மா, அக்கா தங்கச்சிங்க எல்லாம் பேரும் ஒரு அஞ்சாறு பேர் ஆட்டோ பிடிச்சி ஆட்டோலேயே அலைஞ்சிருக்காங்க பார்த்துக்கோங்க.
பார்த்தா கண்டே பிடிக்க முடியல எங்கள் வீடை. அவங்களும் காலையில் ப காலையிலையா ஆமாம் ஒரு பதினோரு மணிக்கு கிளம்பியிருப்பாங்க போல். கிளம்புனா அவங்க இருக்கிற இடம் வந்து ரொம்ப தூரம். அது என்னது ஏதோ ஒரு இடம் சொல்லுவாங்களே, நலவாரி ஆஃபீஸ் பக்கம் தான் அவங்க வீடு. அது வந்து எந்த இடம்னு கரெக்டாக சொல்ல தெரில. அந்த பக்கம்தான் வீடு, அவங்க வீடு. அங்கே இருந்து எங்கள் நாங்கள் இருக்கிறது இந்த கடைசி, அவங்க இருக்கிறது அந்த கடைசி. அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சிட்டு வரணும்னா ரொம்ப சார்ஜ் கேட்பாங்க. ஆட்டோலேயே தான் வந்திருக்காங்க, வந்து வீடை கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா பாவங்க சாயந்தரம் அவர் வந்து பால் கறப்பாராம். இப்போ தான் ஞாபகம் வருது, பால் கறப்பாராம். அவர் நாலு மணிக்கு பால் கறக்க போகணும். அந்த மாப்பிள்ளை வந்து பால் கறப்பார் போல. அப்போ நாலு மணிக்கு பால் கறக்க போகிறவர் பார்த்தீங்கன்னா ஆட்டோ வச்சுக்கிட்டு சுற்றுறாங்களாம் சுற்றுறாங்களாம் சுற்றுறாங்களாம், முடியவே முடியல. வீடை கண்டே பிடிக்க முடியல. மணி ஏழு மணி ஆயிடுச்சு. ஏழு மணி ஆன உடனே என்ன பண்ணிட்டாங்க, வேணாப்பா போதும், அலைஞ்சு திரிஞ்சாச்சு, நான் வந்து நாளைக்கு மீனாக்காவை கூட்டிக்கிட்டே நம்ம வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்களாம். வீட்டுக்கு போயிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போனவங்க மறுநாள் எங்கள் அம்மா வேலைக்கு போகையில் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி நடந்து போச்சுக்கா அப்படி இப்படின்ட்டு. சரிப்பா இன்னொரு நாளைக்கு வர சொல்லு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க எங்கள் அம்மா. பார்த்தா அவ்வளோதான் மக்களே, அந்த ஆட்டோவில் சுற்றினவர் அப்படியே வீட்டுக்கு போயிட்டாரு, வரவே இல்லை. ஐயோ ராமா, நீங்கள் கூட நினைக்கலாம் இது வந்து வீடியோக்காண்டி ஏதோ அள்ளி விடுதுன்னு நினைக்காதீங்க. சத்தியமான உண்மை மக்களே, இதெல்லாம் சத்தியமான உண்மை. என் வாழ்க்கையில் என்னென்ன நடந்திருக்குன்னு மட்டும் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஏதாவது சுவாரஸ்யம் இருந்தால் நீங்களும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே, சரிங்களா? பார்த்தீங்கன்னா வரலப்பா, அதோட போச்சா. அதுக்கப்புறம் ஒரு நானும் நான் பாட்டுக்கு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன், எல்லாம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எத்தனை மாதம் இருக்கும்னா ஒரு ரெண்டு மாதம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆறு ஏழு மாதத்துக்குள்ளே அடுத்தடுத்து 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 வருது பார்த்துக்க. அப்போ ரெண்டு மாதம் கழித்து ஒரு மாப்பிள்ளை வர்றாரு. மாப்பிள்ளை வர்றாருன்னா அவர் வரும்போ வந்து யாருமே கூட வரல, அவர் மட்டும்தான் வர்றாரு. எங்கள் வீட்டுக்கு வந்துட்டார். பார்த்தாங்க, என்னையும் உட்கார வச்சுருந்தாங்க. அவர் ஒரு ஆள் மட்டும்தான் வந்திருந்தார். பார்த்தா அவர் என்ன டைவர்ஸ் ஆனவர், அவருக்கு வந்து குழந்தையெல்லாம் கிடையாது, டைவர்ஸ் ஆனவர். டைவர்ஸ் ஆன உடனே அப்போ எங்கள் அம்மா எல்லாம் கேட்டாங்க, எதனால டைவர்ஸு, என்ன விவரம் அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, வேஷ்டி கட்டுறது அவங்க வீட்டுக்காரம்மாவுக்கு பிடிக்கலையாங்க. என்ன ரீசனு? வேஷ்டி கட்டுறது அவங்களுக்கு வந்து நீட்டாக ஃபேண்ட் ஷர்ட் போட்டு நீட்டாக இருக்கணும்னு நினப்பாங்க போல்.
அப்போ அவர் சொன்னார், வேட்டி கட்டுறது என் மனைவிக்கு பிடிக்கல, அதில் கொஞ்சம் பிரச்சனையாகி டைவர்ஸ் பண்ணிட்டோம் ரெண்டு பேரும், பொண்டாட்டி எனக்கு இப்போ கிடையாது, டைவர்ஸ்லாம் முடிஞ்சு அந்த இதை அப்படின்னு சொல்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா எந்த என்னப்பா புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த இதுவும் ஆமாம் சரி நீங்கள் பெரியவங்களை கூட்டிகிட்டு வாங்க நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி எங்கள், ஏன்னா அவர் மட்டும் தான் வந்திருக்காரு, அப்படி இருக்கும்போது நம்ம பேச முடியாது இல்லையா, நீங்கள் பெரியவங்களை கூட்டிகிட்டு வாங்கப்பா நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. அவருக்கு எப்பயும் போல் மிச்சரு முறுக்கு, ஆமாம் அவருக்கு மட்டும் மிச்சர் முறுக்கு வாங்கின, வடையெல்லாம் வாங்க, மிச்சர் முறுக்கை வாங்கி டீயை போட்டு கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. அவர் அதோடு சரிங்க வரவே இல்லை. இப்படி தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு பார்த்துக்கோங்க. வர்றது எல்லாமே ரெண்டாம் தாரம் தான். அந்த ரெண்டாம் தாரமும் கூட முடிவாக மாட்டேங்குது, அப்படியே போய்கிட்டே இருக்கு. நானே எங்கள் அம்மா சொல்ல உட்கார, ஆனால் இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் அந்த மாதிரி செய்வாங்களா? கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. நானே எங்கள் அம்மா சொல்ல சரின்னு சொல்லிட்டு உட்கார, வர்றவங்களாம் பார்க்க போக இப்படியே தான் இருக்குது. என்னங்கடா இது அப்படின்ட்டு எனக்கு அப்படிலாம் இல்லை, ஆ சரி வரலையா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நம்பருக்கு அசால்ட் ஆகிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப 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 வசதியான இடம் மக்களே, அதை நம்ம நாளைக்கு பார்க்கலாமா? ஓகே, இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து மக்களுக்கும் மறுபடியும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ, ஷார்ட்ஸு, லைவு, போஸ்ட் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், பார்த்துக்கோங்க. அதனால் வெறும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் இன்னொரு அடுத்த தொடரில் பார்க்கலாமா? உண்மை சம்பவம். பாய், நன்றி, வணக்கம்.